elonmusk திங்கட்கிழமை புதிய திட்டமொன்றை அறிவித்துள்ளார். காலநிலை வெப்பமயமாதலை தடுக்க செயற்கை நுண்ணறிவு கட்டுப்பாட்டில் செயல்படும் செயற்கைக்கோள்கள் மூலம் பூமிக்கு வரும் சூரிய ஒளி அளவை நுண்ணிய முறையில் மாற்றலாம் என X தளத்தில் கூறியுள்ளார். இது spacex நிறுவன தலைவரின் சமீபத்திய ஜியோ என்ஜினியரிங் யோசனையாகும். பாரம்பரிய கார்பன் வெளியீடு குறைக்கும் முயற்சிகள் குறிக்கோளை அடையாத நிலையில் சூரிய ஒளி மேலாண்மை மூலம் பூமி வெப்பமயமாதலை தற்காலிகமாக குறைப்பதற்கான வழியை முன்வைக்கிறார். musk கூறிய திட்டம் சூரிய சக்தியில் இயங்கும் ஏ ஐ செயற்கைக்கோள் கூட்டமைப்பு ஒன்றை விண்வெளியில் அமைத்து பூமிக்கு செல்லும் சூரிய ஆற்றலை சிறிய அளவில் பிரதிபலிப்பதன் மூலம் கட்டுப்படுத்துவதாகும். இந்த யோசனை ஆய்வுகளில் முன்வைக்கப்பட்ட சூரிய ஒளித்திரை முறையுடன் ஒத்தது. விஞ்ஞானிகள் இதனால் உலக வெப்பநிலை ஒன்று முதல் இரண்டு டிகிரி சி வரை குறையக்கூடும் என மதிப்பிடுகின்றனர். ஆனால் விஞ்ஞானிகள் எச்சரிக்கின்றனர், இத்திட்டம் நடைமுறையில் சாத்தியமற்றதாகவும் மிகப்பெரிய ஆபத்துகளை கொண்டதாகவும் உள்ளது. இதை நடைமுறைப்படுத்த ஆயிரக்கணக்கான செயற்கைக்கோள்கள் மற்றும் நூறு பில்லியன் டாலருக்கும் மேற்பட்ட முதலீடு தேவைப்படும் என கூறப்படுகிறது. மேலும் இது பிராந்திய அளவில் குளிர்ச்சி சமநிலையை குலைத்து அரசியல் மற்றும் உலகளாவிய கட்டுப்பாட்டு பிரச்சினைகளை உருவாக்கும் அபாயம் உள்ளது. இதற்கு இணையாக spacex நிறுவனம் தன்னுடைய ஸ்டார்லிங்க் we three செயற்கைக்கோள்களை பயன்படுத்தி விண்வெளியில் ஏ ஐ டேட்டா சென்டர்களை அமைக்கும் திட்டத்தையும் musk முன்வைத்துள்ளார். இவை ஒரு டெராபிட் ஒரு வினாடிக்கு வேகத்துடன் செயல்படக்கூடியதாக இருக்கும். எனினும் விமர்சகர்கள் மனிதகுலம் ஏற்கனவே உள்ள குறைந்த ஆபத்துள்ள தொழில்நுட்பங்களை முழுமையாக பயன்படுத்தாமலே இத்தகைய ஆபத்தான ஜியோ என்ஜினியரிங் முயற்சியில் ஈடுபட வேண்டுமா என்று கேள்வி எழுப்புகின்றனர்.